வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன நம்ம செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா பீர்க்கங்காய் தோல் துவயல் தாங்க. அதுக்கு தேவையான பொருள்லாம் பார்த்துக்குங்க. நான் செய்யும்போது ஒரு ஒரு பொருளாக வந்து எவ்வளோ எடுத்திருக்கேன், எவ்வளோ அளவு வந்து எடுத்திருக்கேன்னு சொல்கிறேங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு கேஸ் அடுப்பை பற்ற வச்சு வானல் வச்சு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாங்க. ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம், ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இந்த துவையல் பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், சா அதே மாதிரி டிஃபனுக்கும் நல்லாயிருக்கும், இட்லி தோசைக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஒரு அஞ்சு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சாறு பல் பூண்டு சேர்த்துக்கலாங்க. ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதங்கிட்டோங்க. ஒரு வெங்காயம் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சு ஒரு தக்காளி சேர்த்துக்கலாங்க. தக்காளி சேர்த்து நல்லா வதக்கலாங்க. இந்த துவையலில் நீங்கள் அம்மியில் அரைக்கும்போது இன்னுமே நல்லா டேஸ்ட் நல்லா இருக்குங்க. என்கிட்ட அம்மி இல்லை, நான் வந்து மிக்சியில் தாங்க அரைச்சேன். தண்ணி சாதத்துக்கு கூட இந்த துவையல் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நான் பீர்க்கங்காய் தோல் தோலை வந்து சீவி அலசி நல்லா எண்ணெய் விட்டு ஏற்கனவே வதக்கி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் ஃபஸ்ட்டே வந்து எண்ணெய் விட்டு பீர்க்கங்காய் தோலை நல்லா வதக்கி எடுத்து வச்சுக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கலாங்க. அவ்வளோதாங்க, நல்லா வதங்கிடும். கொஞ்ச நேரத்துலேயே வதங்கிடுச்சு. நல்லா ஆற விட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, நம்ம அரைச்சிட்டோம். இதுக்கு தாளிப்பு வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. திருப்பி கேஸ் அடுப்பை பற்ற வச்சு அதே வாணலில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு கொஞ்சம் கடுகு போட்டு பொரிய விட்டு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாங்க. அவ்வளோதாங்க, சுவையான பீர்க்கங்காய் துவையல் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். இன்னும் நிறைய ரெசிபிஸ் வந்து நம்ம சேனலில் வந்து பார்க்கலாங்க. தொடர்ந்து வீடியோ வாட்ச் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். சுவையான பீர்க்கங்காய் துவையல் ரெடி.